நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, இரும்பு கோட்டைகளில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும். நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, நவீனமான விமானத்தில் நாங்கள் இருக்கிறோம், விபத்து நடக்க வாய்ப்பே இல்லை. எந்த அளவுக்கு இரண்டு இன்ஜின்கள், அதுல ஒரு இன்ஜின் பழுதானா கூட இன்னொரு இன்ஜின் டேக் ஆஃபும் பண்ணி லேண்டிங்கும் பண்ணிருமா. அந்த மாதிரி ஒரு நவீனமான விமானம். அப்படிப்பட்ட விமானம் விபத்துக்கு உள்ளானது. தொழில்நுட்ப கோளாறு, சடன் பவர் லாஸ், ஃபியூல் அதிகமாக ஏற்றி விட்டார்கள், எக்கச்சக்க கணிப்புகள். ஆனால் யதார்த்தம் என்ன? இரும்பு கோட்டைகளில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்றால் விமானம் எம்மாத்திரம். அல்லாஹ் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு உயிர்களை, அந்த ரூஹுகளை எடுக்க வேண்டும் என்று எண்ணினான். இந்த சீட்டில இந்த நபர் அமர வேண்டும், இந்த ஏரோப்ளேன்ல இருக்க வேண்டும், இந்த விமானம் இந்த நேரத்தில் கீழே விழ வேண்டும், இந்த இடத்தில் விழ வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டம். நம்முடைய மரணம் அப்படி ஒரு இடத்தில் நிகழ வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்கள் உடல் அதை நோக்கி பயணிக்கும், சூழ்நிலை அதை நோக்கி தள்ளும். அந்த விமானத்தில் பயணித்தவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கான படிப்பினை அதுதான். நோய்வாய்ப்பட்டிருப்போம், அதிகம் அதிகமாக தௌபா செய்ய சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன் ஏன் மரணத்தை நோக்கிய பயணமாக அது இருக்கலாம். எப்ப மரணம் வரும் தெரியாது. இந்த மருத்துவமனையில் இந்த பெட்டில் இவர் மரணிக்க வேண்டும், அங்கெல்லாம் மௌத்து வருமா யோசிப்போம். நம்ம உடல் அதை நோக்கி தள்ளும், சூழ்நிலை அதை நோக்கி தள்ளும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ஏழாம் அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில், அவர்களுக்கென்று குறிக்கப்பட்ட ஒரு நாள் உள்ளது, அதை விட்டு சிறிது நேரம் முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள். அவர்களுக்கென்று குறிப்பிடப்பட்ட ஒரு நாள், அந்த நாளில் இந்த நேரம், இந்த நேரத்தில் மரணம் என்றால் ஒரு நிமிஷம் முந்தாது பிந்தாது, ஒரு நொடி முந்தாது பிந்தாது. ஒன்னு பதினேழுக்கு எடுக்கக்கூடிய விமானம் ஒன்னு இருபதுக்கு விபத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தால் ஒன்னு இருபத்தொன்னு ஆகாது, ஒன்னு பத்தொன்பதும் ஆகாது, ஒன்னு இருபதுக்கு சரியா நடக்கும். அல்லாஹ் நாடினால் நடக்கும். அந்த விமானத்திலிருந்து ஒருவர் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக குதித்து உயிர் பிழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தால் அது நடக்கும். எந்த அளவுக்கு சொல்றான், விமானத்தில் இருந்து அந்த விமானம் ஆக்சிடென்ட் ஆகுதே, அதில் இருந்தா கூட உயிர் பிழைப்பதற்கு ஏதேனும் வாய்ப்புண்டான். போற விமானத்திலிருந்து குதிச்சு உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லையா? ஆனா பிழைத்து விட்டார் ஒருவர். அல்லாஹ் நாடல, அவருக்கென்று குறிக்கப்பட்ட நாள் வரல. அவ்வளவுதான் அளவுகோல், அவ்வளவுதான் அளவுகோல். இல்ல எப்பேற்பட்ட கணிப்புகள், ராட்சச விமானம், நவீன.